ஆக்சுவலாக ஒரு குட்டி விஷயம் ஷேர் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு, நான் சவுகார்பேட்டில் ரெகுலராக ஒரு 2-3 ஷாப் வச்சுருக்கேன். ஸோ அங்கெல்லாம் தான் நான் ரெகுலராக சாப்பிடுவேன். ஸோ இந்த ஷாப் வந்து இது வந்து சூப்பு. ஆக்சுவலாக இது என்ன சூப்புன்னு பார்த்தீங்கன்னா முடவாட்டுக்கால் சூப்பு. ஸோ இது வந்து ஒரு பர்சனுக்கு சாப்பிட்ற அளவுக்கு தான். அந்த அண்ணா வந்து 25 ருபீஸ்க்கு சேல் பண்ணுறாங்க. பட் பார்சல்னால் 30 ருபீஸ், ஓகேங்களா? நான் அந்த அண்ணா கிட்ட ரெகுலராக நல்லா பேசுவேன். நான் அங்கே தான் ரெகுலராக சாப்பிடுவேன். ஸோ அதனால அந்த அண்ணா அங்கே பாருங்கள், 30 ரூபாய்க்கு இவ்வளோ பெரிய கவரில் கட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ கப்பில் நான் இதை ஊற்றுறேன், எவ்வளோ இருக்குன்னு நீங்களே பாருங்கள், ஓகேங்களா?
நசுங்கிடுச்சு.
இதுதான் அந்த கப்பு. ஸோ இதால் ஒரு கப்பு தான் கொடுப்பாங்க, ஓகேங்களா? நான் இது நசுங்கி இருக்கனால கூட சைஸ் சின்னதாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்படின்னா இப்போ பாருங்க, நான் இன்னும் எவ்வளோ இருக்குது பேலன்ஸு. ஸோ இது இன்னும் ஒரு கப் அளவுக்குன்னே வச்சுக்கோங்க. ஒரு கப்பை விட ஆனால் அதிகமாக தான் இருக்கும். பட் இந்த அளவுக்கு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நான் இதை எதுக்காக சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒருத்தவங்கள்ட்ட பேசணும்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கிட்ட என்ன வேணும், நம்ம கிட்ட இருந்து அவங்களுக்கு என்ன தேவை இருக்கோ அதுக்காக மட்டும்தான் நம்ம கிட்ட பேசுறாங்க. அப்படிப்பட்ட உலகத்துல தான் இப்போ நம்ம சேல் பண்றவங்க அவங்களுக்குலாம் எவ்வளோ தாராளமான மனசுன்னு தெரிஞ்சுக்கோங்க.
சின்ன சின்னதாக
ஸோ அதுக்காக மட்டும்தான் இந்த வீடியோ, வேற எதுக்காகவும் இல்லை. அந்த அண்ணாக்கு பயங்கர தாராளமான மனசு. இவ்வளோ சூப் எனக்கு கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை.
மட்டும் இல்லை,
அன்புக்காக அந்த பொண்ணு தாராளமாக சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்காக மட்டுமே இதை கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லை, ஆக்சுவலாக நான் வந்து ஸ்நாக்ஸும் வாங்கினேன்.
வந்து
ஒன் செகண்ட். ஆக்சுவலாக கார்ன் கொடுப்பாங்க இல்லையா, அதை பாருங்க, அங்கே பாருங்க எவ்வளோ கார்ன் கொடுத்துருக்காங்க பாருங்க. இதுவுமே அந்த அண்ணா கொடுத்தது தான். ஸோ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு கடை. இந்த அக்கா கடையில் வந்து நான் ரெகுலராக இந்த வடை வாங்குவேன். இது வந்து கீரை வடை, 2 வடை 25 ரூபா. அண்ட் இந்த அக்கா சைடிஷாக அந்த அக்கா கடையில் கொடுப்பாங்க.
சட்னி கடை
இந்த சட்னி எனக்கு ரொம்ப பிடிக்குங்கிறதுக்காக அந்த அக்கா எவ்வளோ கட்டி கொடுத்துருக்காங்க பாருங்க. தனியாக இதுக்குன்னு எனக்காகவே சட்னி இவ்வளோ கட்டி கொடுத்துருக்காங்க. அண்ட் 2 வடை தான் 25 ரூபா. ஆனால் இது ஃபுல் வடை தான், நான் பாதி சாப்பிட்டுட்டேன். ஸோ இந்த ஒரு வடையை எனக்கு ஃப்ரீயாகவே கொடுத்துருக்காங்க. நான் சாப்பிட்லக்கா காலிலேருந்து, இப்போ தான் உங்கள் வடைக்காகவே வந்தேன்க்கா அப்படின்னு நான் சொன்னது தான். பார்சல் தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஆனால் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு வடை கொடுத்துருக்காங்க. இவங்களோட அன்புக்கும் இவங்களோட அன்புக்கும் சத்தியமாக சொல்கிறேன், நான் இன்னொரு 20 ரூபா எக்ஸ்ட்ராவாக போட்டிருக்கலாம்.
இவங்க.
இவ்வளோ கொடுத்துருக்காங்கங்கிறது எனக்கு பார்சல் பண்ணும் போது தெரியாது. அது மாதிரி இந்த அக்கா எக்ஸ்ட்ராவாக ஒரு வடை வச்சுருக்காங்கங்கிறது எனக்கு பார்சல் பண்ணும்போது தெரியாது. வீட்டுக்கு வந்து இப்போ நான் சாப்பிடும் போது தான் தெரியுது இவ்வளோ அன்பு என் மேலே வச்சுருக்காங்க அப்படிங்கிறது. சூப்பர்ல. சீரியஸ்லி சொல்கிறேன், I'm blessed child. எனக்கு இப்படி இப்படி பார்த்து பார்த்து பண்ணக்கூடிய அக்காக்கள் அண்ணன்கள் இருக்கும்போது I'm so blessed. Thank you so much, thank you so much. அவங்க 2 பேரும் நல்லா இருக்கணும், நல்லா ஆரோக்கியத்தோடு இருக்கணும். அவங்க 2 பேருக்கும் பயங்கரமாக சேலாகி பெரிய பெரிய கடையை ஸ்டார்ட் பண்ணணும். தேங்க்யூக்கா, thank you Anna.